தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாங்கள் தமிழகத்தில் வாழ்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் எங்கேருந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் to வந்தவாசி போகிற ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. ஒரு அருமையான சைட்டு, ஒரு அருமையான சைட்டுங்க இது. ஒரு கடை தான் இன்றைக்கி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மானாமதி கூட்டு ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க சைட்டு. ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இதை வந்து ஒரு கடை தாங்க இது. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஏழு அடிங்க ஃப்ரண்டேஜ். இது ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்குது. இதில் வந்து ஒரு போர் ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு நானூறு அடி போர் போட்டிருக்காங்க. சர்வீஸ் இருக்குது, கடை சர்வீஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் வைக்கிறதுக்கு, இல்லை ஒரு ஹார்ட்வேர்ஸ் ஹார்ட்வேர்ஸ் கடை வைக்கிறதுக்கு, இல்லை ஒரு பேக்கரி வைக்கிறதுக்கு தரமான சைட்டுங்க. இதில் சர்வீஸும் இருக்குதுங்க, கடை சர்வீஸ் இருக்குது. ஒரு அருமையான சைட்டுங்க இது. ஒரு அருமையான கடை வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு ஹோட்டல் வைக்கிறதுக்கு, இல்லை ஒரு பேக்கரி வைக்கிறதுக்கு, ஒரு ஹார்ட்வேர்ஸ் கடை வைக்கிறதுக்கு ஒரு தரமான கடை வந்திருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இடம் ரோடோட ஃப்ரண்டேஜ் பாருங்கள். ஃப்ரண்ட்லேயே வந்து நமக்கு சைட்டில் இடம் இருக்குது. போர் போட்டிருக்காங்க, த்ரீ பேஸ் சர்வீஸ் இருக்குது. கடை வைக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை ஹோட்டல் வைக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை ஒரு பேக்கரி வைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து அப்படியே வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு வச்சுக்கலாங்க. இது வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. மொத்தம் அறுபது லட்ச ரூபாங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. முப்பத்தி ஏழரைக்கு முப்பத்தி நாலு பில்டிங்க. முப்பத்தி ஏழரைக்கு ஃப்ரண்டேஜ் வரும், முப்பத்தி ஏழரை ஃப்ரண்டேஜ் வரும். முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு அடி வந்து நீளம் வருங்க. நாலு கடையாக வந்து வச்சுருக்காங்க. ஒரு அருமையான கடைங்க இது, மிஸ் பண்ணிடாதீங்க. காஞ்சிபுரம் to வந்தவாசி போகிற ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. மானாமதி கூட்டு ரோட்லேயே தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தம் அறுபது லட்ச ரூபாங்க இது. இது அறுபது லட்ச ரூபா பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. த்ரீ பேஸ் சர்வீஸ் இருக்குது, கடை சர்வீஸு, போர் இருக்குது. நமக்கு ஃப்ரண்டேஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இடங்கள் வந்து இருக்குதுங்க. இல்லை ஒரு ஃபாஸ்ட்டு ஃபுட்டு கடை வைக்கிறதுக்கு நல்ல தரமான சைட்டு, இல்லை ஒரு துணி கடை வைக்கிறதுக்கு, இல்லை ஒரு ரியல் எஸ்டேட் ஆஃபீஸ் வைக்கிறதுக்கு, இல்லை ஒரு குடோன் வைக்கிறதுக்கு அருமையான கடைங்க இது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா மானாமதி கூட்டு ரோட்டில் அமைஞ்சிருக்குது. ஒரு அருமையான கடைங்க இது. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோங்க. மேலே வந்து ஷீட்டு தான் போட்டிருக்கு, சிமெண்ட் ஷீட்டு தான் போட்டிருக்குது. நாலு கடைங்க, மொத்தம் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இது அமைஞ்சிருக்குது. காஞ்சிபுரம் to வந்தவாசி போகிற ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.